ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டெலிசியஸான டேஸ்டியான ஒரு சன்னா மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரே ஒரு கிளாஸ் சுண்டல் எடுத்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்ச சுண்டலை ஒரு குக்கரில் மாற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு 4-5 விசில் வரட்டும், நல்லா வேகட்டும். இன்னொரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்புக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு 4 ஏலக்காய் எடுத்துக்கிறேன். ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்துருக்கு. 4 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு லேசாக கிளறி விட்டுக்கோங்க, வாசம் வர்ற வரைக்கும் எண்ணெயிலே கலந்துரட்டும். அப்போ 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை பரவாயில்லாமல் நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப பொடுசாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. இது எல்லாத்தையும் நம்ம ரொம்ப வதக்க போகிறது கிடையாது, ஏன்னா எல்லாத்தையுமே இப்போ அரைக்க தான் போகிறோம் நம்ம. இது வதங்கட்டும். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி பழம் ஒரு 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா ரெண்டே ரெண்டு எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு இதை ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும், ரொம்ப மையாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதையும் எல்லா பக்கமும் கிளறி விட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச சுண்டல் இருக்கு இல்லையா, அதிலிருந்து ஒரு எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு 15-20 காணும் எடுத்து இதோடு சேர்த்து போட்டு அரைச்சிக்க போகிறோம். அதை இப்போ முதல் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சாச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ அரைச்சி வந்த மசாலாவை இதில் கலந்துக்குவோம். இதில் வெங்காயம், தக்காளி, ஸ்பைசஸ் எல்லாமே இருக்குது. இது நல்லா வதங்கணுங்கிறதுக்காக மறுபடியும் எண்ணெய் ஊற்றி இது பண்ணிக்கிறோம். மிக்சி ஜார் கழுவுன தண்ணி ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ஊற்றி சேர்த்துக்கோங்க. இதில் முந்திரி பருப்பு இருக்கிறதுனால சட்டுன்னு ஒட்டும். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதை மூணையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு சாட் மசாலா கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் புளிப்புக்காக. காரம் வேணும்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. இப்போ வேக வச்ச சுண்டலையும் உள்ளே சேர்த்துட்டேன் நான். இது நல்லா அந்த மசாலா ஃபுல்லாக சுண்டலில் இறங்கட்டும், ஒரு கொதி கொதிக்கட்டும்.
இந்த நேரத்தில் நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை கலந்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் சேர்த்து நல்லா சுருண்டு வந்துடும். இந்த நேரத்தில் பொடியை நறுக்கி வச்ச மல்லி இலையை சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது பூரி சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.